இன்றைய தங்கம் விலை நிலவரம் என்ன? இருபத்தி நாலு கேரட் தங்கம் இன்றைக்கி என்ன விலையில் விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொரு ரூபாய்க்கு விற்பனையாகுது. அப்போ ஒரு பவுன் தங்கத்தோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. நேற்றைய விலையை விட இன்றைக்கி எவ்வளவு விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமுக்கு நாற்பத்தி மூணு ரூபாய் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு பவுனுக்கு முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் அதிகமாக விற்கிது. இன்றைக்கி இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் என்ன விலையில் விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகுது. அப்போ ஒரு பவுனோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா, தொண்ணூற்றி ஐயாயிரத்தி இரநூறு ரூபாய். ஸோ இன்றைக்கி விலை வந்து ஒரு சவரன் thangam vilai தொண்ணூற்றி ஐயாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்பனையாகுது. நேற்றைய விலையை காட்டிலும் இது எவ்வளவு அதிகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் அதிகமாக இருக்குது. ஒரு பவுனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் அதிகமாக இருக்குது. சரி, வெள்ளி விலையில் என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, என்ன விலையில் விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளி ஒரு கிராம் இரநூத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனையாகுது. ஒரு கிலோ வெள்ளி ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகுது.